السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف البشر سيد الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله الطيبين وأصحابه الطاهرين رضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن شر الناس منزلة عند الله يوم القيامة من يخاف الناس من شره، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. الحمد لله. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை நாட்களின் தலைமை நாளாகிய ஏழைகளில் பெருநாள் என்று சொல்லக்கூடிய ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹ் தஆலா அவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் நம்மை எல்லாம் ஒன்று கூட்டியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகில் வாழும் காலங்களில் அல்லாஹும் தூதரும் எந்த முறையின்படி வாழச் சொன்னார்களோ அந்த முறையின்படி வாழ்ந்து மரணிக்கும் தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவை மொழிந்த நிலையில் நம்முடைய உயிர் பிரியக்கூடிய பாக்கியத்தையும் மறுமையில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இனி வாழ இருக்கின்ற முஸ்லிமான மோமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் அந்த உன்னதமான பாக்கியத்தை வல்ல இறைவன் தந்து புரிவானாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவில் S I R special intensive revision வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். இந்த ஜும்மால இதை பத்தி பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் எல்லா பள்ளிவாசலையும் தலைப்பு இதுதான், எஸ்ஐஆர். இதுனா என்ன, நம்ம இதை எப்படி கையாளுறது, இந்த நேரத்தில் நாம எப்படி விழிப்புணர்வோடு இருக்கிறது, அதை பத்தி இன்னைக்கு ஜும்மால பார்க்க போறோம். இன்னைக்கு எடுக்க வேண்டிய தலைப்பே வேற, ஆனா இருந்தாலும் அதையெல்லாம் விட இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள், இதை பத்தி பேச வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை.
முஸ்லிம்களுடைய வரலாறு நமக்கு தெரியும். இதுக்கு முன்னால் வாழ்ந்த முஸ்லிம்கள், முஃமின்கள், இப்பொழுது வாழக்கூடிய நாம், ஒவ்வொரு கால சூழ்நிலையிலையும் இந்த முஸ்லிம்கள் ஒடுக்கப்பட்டு தான் இருந்திருக்கிறாங்க. எதிரிகளால் ஒடுக்கப்பட்டாங்க, நோவினை தரப்பட்டார்கள். அந்த அடிப்படையில இப்போ உள்ள கால சூழ்நிலையிலையும் முஸ்லிம்கள் ஒடுக்கப்படுறாங்க, உரிமைகள் பறிக்கப்படுது, அநியாயங்கள் அத்துமீறி நட நடக்கப்படுது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து உலகம் அழியக்கூடிய நாள் வரை வாழக்கூடிய முஃமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ஒரு ஆறுதல் சொல்றான் குர்ஆன்ல. அந்த வசனம் இப்போ இருக்குது, கியாமத் நாள் வரை இருக்கு. அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆறுதல், ஆறுதலான வார்த்தை. ஏன்னா முஸ்லிம்கள் இப்படிதான் இருப்பாங்க. இந்த உலகத்துல வாழ்க்கை மோசமா தான் இருக்கும், சூழ்நிலைகள் கடுமையாக இருக்கும், உரிமைகள் படி பறிக்கப்படும், அநியாயமாக கொல்லப்படுவீர்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆறுதலான வார்த்தை வலா தஹினு, முஃமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வலா தஹினு, தைரியத்தை இழந்து விடாதீர்கள். வலா தஹசனு, நீங்கள் கவலைப்படாதீர்கள். வஅன்துமுல் அஅலௌன, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மை முஃமினாக வாழ்ந்தால், அல்லாஹ் சொன்ன அடிப்படையில ஈமானிய உணர்வோடு நீங்கள் வாழ்ந்தால், அன்துமுல் அஅலௌன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆறுதலான வார்த்தை எனக்கு நம்ம நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஆறுதல். அதே மாதிரி அதே நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆட்சியாளன் எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு முஸ்லிம்கள் இப்படி அவதிப்படுறாங்க, என்ன காரணம்? நீதமான ஆட்சி இல்லை. ஒரு ஆட்சியாளன் எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்ல சொன்னாங்க. இன்ன ஷர்ரன் நாசி மன்சிலத்தன் இன்தல்லாஹி யௌமல் கியாமா, அல்லாஹ்விடத்துல மறுமையில் மனிதர்களில் ஆக கெட்டவன், ஆக மோசமானவன் யாரு தெரியுமா? மையகாபுன் நாசு மின் ஷர்ரிஹி, எவன் தீங்கை பார்த்து மக்கள் எல்லாம் பயப்படுவார்களோ அவன்தான் மனிதர்களில் ஆக மோசமானவன் மறுமையில் அல்லாஹ்விடத்துல சொன்னாங்க ஸல்லல்லாஹு. மறுமையில் ஆக மோசமானவன் யாரு கேட்டா, எவனுடைய தீங்கை பார்த்து மக்கள் எல்லாம் பயப்படுகின்றார்களோ. இன்னைக்கு ஆட்சி அப்படிதான் இருக்குது. ஒவ்வொரு நொடி பொழுது முஸ்லிம்கள் ரொம்ப கவலையில அச்சத்துல இருக்கிறாங்கன்னா அந்த ஆட்சியாளருடைய அந்த குணநலம், அவன் தீய குணத்தோடு இருக்கிறான், அதனால அவனது தீங்கை பார்த்து நம்மளாம் பயப்படுறோம். இப்படிப்பட்ட ஆட்சியாளன் மறுமையில் ஆக மோசமானவன், தீயவன் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இந்த எஸ்ஐஆர்னா என்ன அப்படின்னு கேட்டா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷன் இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா, தமிழ்ல சொன்னா வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம்.
ஒவ்வொரு வருஷமும் நம்ம வீட்டுக்கு வாக்காளர் கணக்கெடுப்பு எடுப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் வீட்டுக்கு வந்து வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க, யார் யார் ஓட்டு போடக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது, இதெல்லாம் எடுப்பாங்க. இது வருஷம் வருஷம் எடுப்பாங்க. இதுக்கு பேர் எஸ்எஸ்ஆர், இதுக்கு பேர் ஸ்பெஷல் சம்மரி ரெவிஷன். வருஷம் வருஷம் எடுக்கிறது. இது சாதாரண ஒண்ணுதான். ஆனா எஸ்ஐஆருங்கிறது வருஷ வருஷம் கணக்கு எடுப்பாங்களா அந்த மாதிரி இல்லை, இது கொஞ்சம் முக்கியமான ஒண்ணு. இந்த எஸ்ஐஆருங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து இந்தியாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அந்த கணக்கெடுப்பு நடந்திருக்கு. இது எத்தனை வருஷத்துக்கு ஒருக்க நடக்குன்னா இருபது வருஷத்துக்கு ஒருக்க நடக்கும். இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற அந்த கணக்கெடுப்பு இருக்குது, அந்த திருத்த பட்டியல் இருக்குது, இது இந்தியாவுல இருபது வருஷத்துக்கு ஒருக்க தான் நடக்கும். கடைசியா நடந்தது ரெண்டாயிரத்தி நாலுல. இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் எட்டு முறை இந்த திருத்த பட்டியல், இந்த எஸ்ஐஆர் நடந்திருக்குது. இது இருபது வருஷத்துக்கு ஒருக்க நடக்கிறது தானே, இதுல என்ன பயம், இதுல என்ன கவலைன்னு நினைக்கலாம் நாம. ஆனா இதை நடத்துறது யாரு? அதுதான் பிரச்சனை. மத்திய அரசு, மத்தியில் ஆளக்கூடிய பாசிச பாஜக அரசு இதை கையெடுத்து கையில் எடுத்திருக்குது. இங்கதான் பெரிய பிரச்சனை. முஸ்லிம்களுக்கு எப்படியெல்லாம் முஸ்லிம்களை பேரு பட்டியல நீக்கலாம் அப்படிங்கிற வேலை தான் அதிகமா நடக்குங்கிறத பயம் இன்னைக்கு உலகம் முழுவதும் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு இருக்கு. இதனால நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்? ஏற்கனவே சிஏ என்ஆர்சி போட்ட எது எத்தனை பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கும். ஆனா இன்னைக்கு இது ஒரு பிரச்சனையா இருக்குது. எஸ்ஐஆர் இந்த ஒரு முறையை கொண்டு தேர்தல் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் பெயர்களை எப்படியெல்லாம் நீக்கலாங்கிற அந்த ஒரு குறிக்கோளோட தான் இன்னைக்கு பாசிச பாஜக செயல்பட்டு வருது. இந்த எஸ்ஐஆர் நம்ம எப்படி கையாளணும், நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு ஜும்மால தெளிவா பார்க்க இருக்கிறோம். அந்த எஸ்ஐஆர் தேர்தல் அந்த ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கணக்கெடுப்பை ரெண்டு விதமா செய்வாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒன்னு S S R special summary revision, வருஷம் வருஷம் கணக்கெடுக்கிறது ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து. இன்னொன்னு எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷன். இப்ப நம்ம சொன்ன அந்த செய்தி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், இது இருபது வருஷத்துக்கு ஒருக்க, வருஷம் வருஷம் ஒண்ணு, இருபது வருஷத்துக்கு ஒண்ணு, இருபது இருபது வருஷத்துக்கு ஒருக்க ஒண்ணு. இப்ப அதை தான் நமக்கு நம்ம நம்ம எதிர்கொள்ள இருக்கிறோம். அந்த எஸ்ஐஆர் இருபது வருஷத்துக்கு ஒருக்க நடக்கும்ல. இந்த மாசம் நாலாம் தேதியே அந்த தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஒவ்வொரு ஊர்கள்லையும் தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒவ்வொரு வீடுகளுக்கும் தேர்தல் ஆணையர்கள் வீட்டுக்கு வந்து என்ன செய்வாங்க, செக் பண்ணுவாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்க இவங்கெல்லாம் இவங்களோட பெயர் பட்டியல் எதுல இருக்கும் கேட்டா ரெண்டாயிரத்தி நாலுல கடைசி எடுத்தாங்கல்ல அந்த பட்டியல்ல பெயர் இருக்கும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்க. அப்ப அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலுல பதினெட்டு வயசு வந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருந்தா ரெண்டாயிரத்தி நாலுல பதினெட்டு வயசு வாக்குரிமை வந்திருக்கும். அப்ப அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்களுடைய லிஸ்ட் அந்த பெயர் பட்டியல் எதுல இருக்கும்? இதுக்கு முன்னாடி அந்த எஸ்ஐஆர் பட்டியல்ல ரெண்டாயிரத்தி நாலுல பெயர் இருக்கும். அங்க இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்னாடி பிறந்தவங்க இவங்களுடைய பெயர் பட்டியல் ரெண்டாயிரத்தி நாலுல உள்ள எஸ்ஐஆர் பட்டியல்ல இருக்காது. இப்ப அவங்களுக்கு தான் பிரச்சனை. இப்ப இவங்க அந்த பட்டியல்ல பேரை சேர்க்கன்னா என்ன செய்யறது? இப்ப ஒண்ணு ரெண்டு வழி சொல்றாங்க. நம்முடைய அத்தா பெயரு அந்த ரெண்டாயிரத்தி நாலுல எடுக்கப்பட்ட எஸ்ஐஆர் பட்டியல நம்ம அத்தா பேர் இருந்தா நமக்கு பிரச்சனை எல்லாம் எடுத்துக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல கடைசி எடுக்கப்பட்ட எஸ்ஐஆர் பட்டியல்ல நம்ம பேரும் இல்ல, நம்ம அத்தா பேரும் இல்லைன்னு சொன்னா நம்ம இந்த நாட்டை சேர்ந்தவங்க தான் குடியுரிமை ஆவணங்களை கொடுக்கணும். நான் இந்த நாட்டை சேர்ந்தவன், நான் இந்த ஊர்ல தான் வசிக்கிறேங்கிறதுக்கு நம்முடைய நமக்கு என்னென்ன ஆவணங்கள் இருக்குதோ அதையெல்லாம் சமர்ப்பிக்கணும். இப்ப இந்த மாசம் நாலாம் தேதி அந்த தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு வருவாங்கல்ல, அப்போ அவங்க ஒரு படிவத்தை கொண்டு வருவாங்க, ஒரு ஆவணத்தை வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அந்த ஆவணத்துல அவங்க கேட்டிருக்க அந்த பதிவுகளை நம்ம பதிவு செய்யணும். என்னென்ன கேட்டிருக்க அதை மட்டும் பதிவு செய்யணும். அதுல போட்டோ ஓட்டுறதுக்கு ஒரு இடம் இருக்கும். ஏற்கனவே நம்ம போட்டோ அதுல இருக்கும். கூடுதலாக போட்டோ ஓட்டுறதுக்கு ஒரு இடம் இருக்கும். போட்டோ மட்டும் தான் நம்ம கொடுக்கணும், வேற எந்த ஆவணத்தையும் கொடுக்க கூடாது. இது எப்பன்னா இந்த மாசம் நாலாம் தேதி ஆரம்பிச்சாங்கல்ல இந்த எஸ்ஐஆர் பட்டியல் அந்த கணக்கெடுப்பு, இதுக்கு வந்து நாம அவங்க கொடுக்குற ஃபார்மை மட்டும் ஃபுல்லப் பண்ணா போதும். அந்த படிவத்துல என்ன கேட்டுக்கிறோம் அதை பதிவு செஞ்சு அதுல போட்டோ விடுறதுக்கு போட்டோ கேட்டா போட்டோ கொடுக்கணும். இது வந்து இந்த மாசம் நாலாம் தேதி அடுத்த மாசம் நாலாம் தேதி வரைக்கும் இந்த கணக்கெடுப்பு நடக்கும். அந்த அதிகாரிகள் குறைஞ்சது மூணு தடவை ஒரு வீட்டுக்கு வருவாங்க. ஒரு தடவை வந்து இல்ல, இன்னொரு தடவை வருவாங்க. இப்படி மூணு தடவை அவகாசம் கொடுக்குறாங்க. நம்ம வீட்டுல இருந்து நம்ம ஆவணங்களை அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி நம்ம ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்னாடி பிறந்திருந்தா நம்ம என்ன செய்யறது? நம்ம பட்டியல்ல அந்த அந்த எஸ்ஐஆர் பட்டியல நம்ம பேர் இருக்காது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? எல்லா ஆவணங்களும் கொடுத்து பதிவு செய்யணும். இப்ப இந்த மத்திய அரசு இதை செய்யறதுனால என்ன பாதிப்பு ஏற்படுது தெரியுமா? பீகார் மாநிலத்துல நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒண்ணுதான், இது வரைக்கும் வாக்காளர் பட்டியல்ல பெயர் இருந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, அறுபத்தி அறுபத்தி அஞ்சு லட்சம், சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் அத்தனை மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து பேரை முழுமையா நீக்கிட்டான்.
கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, அந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, அந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர்ல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்துட்டாங்க, அவங்க பேர் நீக்காம இருக்கு, நாங்க நீக்கிட்டோம். இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்துட்டாங்களாம். அதுல சுமார் முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் தான் சொந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு இடம் பெயர்ந்துட்டாங்க, அதனால பேரை நீக்கிட்டோம். முப்பத்தி முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர். அதுல ஏழு லட்சம் பேரு ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல வாக்காளர் பட்டி பதிவு இருக்குது, அந்த ஊர்லயும் ஓட்டு இருக்கு, இந்த ஊர்லயும் ஓட்டு இருக்குது. இப்படி ஒண்ணுக்கு மேற்பட்ட இடத்துல யாருக்கெல்லாம் யாருக்கெல்லாம் வாக்குரிமை இருக்குதோ அவங்கள நாங்க நீக்கிட்டோம். இதுல ஒன்னேகால் லட்சம் பேரு தகுந்த ஆவணங்களை இன்னும் கொடுக்கவே இல்லைன்ட்டு சுமார் அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர்களை வாக்காளர் பட்டியல பெயர் இருந்தவர்களை இன்னைக்கு தேர்தல் ஆணையம் முழுமையா நீக்கிருச்சு. இப்ப என்ன சொல்றாங்க, எதிர்கட்சிகள்லாம் உச்ச நீதிமன்றத்துல மனு தொடுக்கிறாங்க, மனு தாக்கல் செய்யறாங்க. அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, எந்தெந்த பேரை நீக்குனீங்களோ அந்த லிஸ்டை வெளியிடுங்கன்னு சொல்லுது. இப்ப அதை நோண்டி பார்த்ததுல அறுபத்தி லட்ச அறுபத்தஞ்சு லட்சம் பேர் யாருன்னு கேட்டா, யாரெல்லாம் பாசிச பாஜக பாஜக அரசுக்கு ஆட்சி ஓட்டு போட மாட்டாங்களோ அந்த பேரை மட்டும்தான் தூக்கி இருக்கு. யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்களோ அந்த ஆட்சி யாரெல்லாம் ஆதரவு கொடுப்பாங்களோ அவங்க பெயரை அப்படி வச்சிருச்சு. அவங்களுக்கு உரிய ஆவணங்கள் இல்லாட்டாலும் பரவாயில்லைன்னு யாரெல்லாம் தங்களுக்கு ஓட்டு போடுவாங்களோ அவங்கள விட்டுட்டு யாரெல்லாம் தங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களுக்கு இப்படிப்பட்ட தப்ப காரணங்களை சொல்லி அறுபத்தி அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டான். இந்த சதி திட்டம் இன்னைக்கு வெளியே வந்து போச்சு. இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில் இது ரொம்ப வலுவா பரவி கிடக்குது. அப்ப அவங்க நோக்கம் என்னன்னு கேட்டா, அவங்களுக்கு யார் ஓட்டு போடுவாங்களோ அவங்க லிஸ்ட் அந்த படிவத்துல இருக்கும், பட்டியல்ல இருக்கும். அவங்களுக்கு யார் ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்கள கண்டறிந்து அவங்க பேரை ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி நீக்கிடுவோம். இன்னைக்கு அந்த வேலை தான் இன்னைக்கு நடக்க போகுது. ஆனா இந்த நேரத்துல முஸ்லிம்களாகிய நாம் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும், ரொம்ப உஷாரா இருக்கணும். நம்ம பயப்பட தேவையில்லை. அதான் ஆரம்பத்துல ஒரு வசனத்தை ஓதி காட்டினா, வலா தஹினு, தைரியத்தை இழக்காதீங்க, வலா தஹிசனு, கவலைப்படாதீங்க. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், வலா தக்ஷவுன் நாச ஃபக்ஷவுனி, மனிதர்களை பார்த்து பயப்படாதீங்க, என்ன பயப்படுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல அல்லாஹ்க்கு மட்டும் பயந்தா போதும், எந்த ஆட்சியாளனும் நம்ம பயப்பட தேவையில்லை, நம்ம பேர் பொருள்னு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை இதுக்குன்னு சிறந்த ஒரு குழுவை நியமித்து ஒவ்வொரு ஊருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. அதனால நம்ம இதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. இந்த நேரத்துல நாம என்னென்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, முதல் கட்டமாக அந்த தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு வரும்போது நம்ம முன்னாடி என்ன செய்யணும், எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். நம்ம ஆவணங்கள் சரியா இருக்குதா, ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி என்னென்ன எல்லாம் கரெக்டா இருக்குதா செக் பண்ணி வச்சுக்கணும். கொடுக்க தேவையில்லை. அதுதான் தெளிவா சொல்றாங்க. முதல் கட்டத்துல வரும் பொழுது அந்த அப்ளிகேஷனை மட்டும் அங்க என்ன படிவத்தை கொடுக்குறாங்களோ அதை பதிவு செஞ்சு கொடுத்தா போதும். ஆனா பதிவு செஞ்ச பின்னாடி டிசம்பர் ஒன்பதாம் தேதி, இந்த இந்த மாசம் நாலாம் தேதி ஆரம்பிச்சு அடுத்த மாசம் நாலாம் தேதி வரைக்கும் வருவாங்கல்ல, இந்த பதிவு செஞ்ச அந்த படிவ பட்டியல் அது என்னன்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல், டிராப்ட் ஓட்டர்ஸ் லிஸ்ட் வெளியிடப்படும். இங்க பதிஞ்சதை அப்ப வெளியிடுவாங்க. டிசம்பர் ஒன்பதுல வாக்காளர் பட்டியல யார் யார் பேர் இருக்குது, நம்ம அதை செக் பண்ணணும், நம்ம பேர் இருக்குதா. புதுசாக குடியுரிமை பெற்றவர்கள், ஓட்டு போடக்கூடிய தகுதி பெற்றவர்கள் வீட்டுல இருந்தாங்கன்னா, பதினெட்டு வயசு பசங்க, பதினேழு பதினெட்டு வயசு பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அதையும் சேர்ந்து பதிவு செய்யணும். அந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடக்கூடிய அந்த டிராப்ட் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல நம்ம பேர் இல்லைன்னு சொன்னா அதுக்கு பின்னாடிதான் நம்ம ஆவணங்களை அவங்கள எடுத்து காட்டணும். நான் இந்த ஊரு தான், நான் இந்த நாட்டை சார்ந்தவன் தான், நம்ம ஆவணங்களை அப்பதான் காட்டணும். நம்ம பேரில் வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம ஆவணங்களை யாருக்கும் கொடுக்க தேவையில்லை. இதுல முதல் கட்டமாக நம்ம செய்ய வேண்டிய காரியம் துஆ. எல்லா காலமும் முஃமின்களுக்கு சிறந்த ஆயுதம் துஆ தான். எத்தனை எதிரிகள் இந்த இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, எல்லாத்தையும் முஸ்லீம் எப்படி எதிர்கொண்டாங்கன்னு கேட்டா அது ஆட்கள் பலம் இல்லை, பொருளாதார பலம் இல்லை, ஆனா துஆ, ஈமான் இருந்துச்சு, துஆ இருந்துச்சு, அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அந்த துஆவை தான் இன்னைக்கு நாம செய்யணும். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, சதகூனு அசரத்துன் வ உமூருன், ஒரு காலம் ஏற்படும். இது யாரை பார்த்து சொன்னாங்கன்னா மதீனாவில் வாழ்ந்த அன்சாரி தோழர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அன்சாரி சஹாபாக்கள் ஆட்சியில இருந்தாங்க அந்த நேரத்துல. அந்த சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சதகூனு அசரத்துன் வ உமூருன், பின்னால் ஒரு காலம் வரும், உங்கள்கிட்ட இருக்கிற ஆட்சி இன்னொருத்தருக்கு கொடுக்கப்படும். ஆட்சி அதிகாரத்துல உங்களை விட பிறர் முற்படுத்தப்படுவார்கள். அப்ப என்ன நடக்கும்? துன்கிரூனஹா உமூருன் துன்கிரூனஹா, நீங்க எதை வெறுப்பீங்களோ அந்த காரியங்கள்லாம் நடக்கும். உங்க உரிமைகளை பறிக்கக்கூடிய காரியங்கள்லாம் நடக்கும். உமூருன் துன்கிரூனஹா, உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, அப்படி ஒரு காலம் ஏற்பட்டுச்சுன்னா நாங்க என்ன செய்யறது? எங்க உரிமைகளை பறிக்கிறதுக்கு எதிரிகள் சூழ்ந்து கொண்டாங்கன்னு சொன்னா நாங்க அந்த நேரத்துல எப்படி நடந்துக்கணும், நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. நமக்காக வேண்டி சஹாபாக்கள் அப்பவுமே கேள்வி கேட்டாங்க, அப்படி ஒரு காலம் வரும் சொல்றீங்கல்ல, அந்த காலம் ஏற்பட்டா நாங்க என்ன செய்யணும், எங்க நடைமுறைகள் எப்படி இருக்கணும் கேட்டாங்க சஹாபாக்கள். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துஅத்தூன ஹக்கல்லதி அலைக்கும், உங்கள் மீது என்ன கடமை இருக்கு அந்த கடமையை நிறைவேற்றுங்க. என்ன கடமை? ஆவணங்களை சரி பார்க்கிறது, அதுக்கான உரிமைகளை நம்ம அந்த நடவடிக்கைகளை சரியான முறையில் செய்யறது. நம்ம இதுக்காண்டி அல்லாஹ் மேல பாரத்தை போட்டு நம்ம ஓரம் ஓரமா ஒதுங்கிடக்கூடாது. உங்க உரிமைகள், உங்களுக்கு என்ன கடமை இருக்குது அந்த கடமையை நிறைவேற்றுங்க. என்னென்ன ஆவணம் கேட்கறாங்க, என்னென்ன புள்ள பண்ண எல்லாம் புள்ள பண்ணி கொடுங்க, நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அது சொன்னாங்க, வத்தஸ்அலூனல்லாஹ அல்லதி லக்கும், உங்கள் உரிமைகளை அல்லாஹ்ட்ட கேளுங்க. உரிமைகள் பறிக்கப்பட மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சூழ்நிலையில என்ன செய்யறது கட்டாயமோ அதை நீங்க செய்யுங்க. செஞ்சுட்டு உங்க உரிமைய அல்லாஹ்ட்ட கேளுங்க, அல்லாஹ் உங்க உரிமைகளை பறிக்காம அல்லாஹ் பாதுகாப்பான்னாங்க. இன்னைக்கு நம்ம அந்த நடவடிக்கை இன்னைக்கு நம்ம கையில் எடுக்க போறோம். நம்ம நமக்கான அந்த நடவடிக்கைகள் அந்த தேர்தல் ஆணைகள் வரும்போது என்னென்ன செய்யணுமோ அதை உரிய முறையில செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும். நம்ம உரிமைகளை கேட்கறதுக்கும் கேட்டு கொடுக்கறதுக்கு தகுதியான ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான், வேற யாரும் நம்ம உரிமைகளை தர முடியாது. அதே மாதிரி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னல்லாஹ லயும்லி லில்ஸாலிமி, கொடுமைக்கார ஆட்சியாளனுக்கு சில அவகாசம் அல்லாஹ் கொடுப்பான். இது வரைக்கும் வரலாறு அப்படிதான். யாரெல்லாம் கொடுமைக்கார ஆட்சி செஞ்சாங்க, அநியாயக்கார ஆட்சி செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீடித்த ஆயுள் அல்லாஹ் கொடுத்தான், நீண்ட ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்தான். அதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லயும்லி லில்ஸாலிமி, அநியாயக்காரனுக்கு அல்லாஹ் அவகாசம் கொடுப்பான். இதா அகதஹு லம் யுஃப்லித்துஹு, ஆனா அல்லாஹ் பிடிக்க ஆரம்பிச்சா அவன் பிடி கடுமையா இருக்கும், அல்லாஹ் விடவே மாட்டான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இந்த ஒரு செய்தியை நம்ம உள்ளத்துல பதிய வைக்கணும். நம்ம அல்லாஹ்ட்ட துஆ கேட்டோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கான உரிமைகளை அல்லாஹ் விட்டு தருவான். அப்ப இந்த நேரத்துல தைரியத்தை இழக்கக்கூடாது, பயப்படக்கூடாது. நம்ம அல்லாஹ்க்கு மட்டும்தான் பயப்படணும். பயப்படுறதா இருந்தா அல்லாஹ்க்கு மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி அந்த ஃபார்ம் கொடுப்பாங்கல்ல, எனோமரேஷன் ஃபார்ம், அதாவது கணக்கீட்டு படிவம், அதான் அந்த ஃபார்ம் அந்த அதிகாரிகள் கொண்டு வராங்கல்ல, அதை சரியா சரி பார்த்து நம்ம பதிவு செய்யணும். நமக்கு பதிவு செய்ய தெரியலன்னு சொன்னா, நமக்கு படிக்கலன்னு சொன்னா, நம்ம வீட்டுல படித்த பிள்ளைகள் இருப்பாங்க, அவங்கள விட்டு பதிவு செய்யுங்க. யாரும் தவறா பிள்ளை பண்ணிடாங்க. அந்த படிவத்தை பதிவு செய்ய தெரியல, நமக்கு அதுல உள்ள விஷயம் புரியலன்னு சொன்னா, உங்க வீட்டுல படித்த பிள்ளைகள் இருப்பாங்க, அவங்க இங்கிலீஷ் படிக்க தெரியும்னு சொன்னா அவங்க கையில கொடுத்து இதுல என்ன கேட்டிருக்கான் அதை மட்டும் சரியா பதிவு செய்ய சொல்லுங்க. உங்களுக்கு தெரியலன்னு சொன்னா தயவு செய்து தவறுதலாக அது எதையும் பதிவு செஞ்சிடாதீங்க. ஏன்னா அது ஒரு பெரிய தலைவலி ஆயிடும். நம்ம குடியுரிமையை எனக்கு பிறகு ரொம்ப போராட்டமா இருக்குது. ஆனா அதுலயே நம்ம தவறு செஞ்சிட்டோம்னு சொன்னா அதை மாத்துறதுக்கு இன்னும் முயற்சி எடுக்கணும், நல்லா பாதுகாக்கணும், தகுந்த சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தி தருவானாக. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட வந்து ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, நமக்கான நிறைய செய்தி வரலாறுல இருக்குது, அதெல்லாம் நமக்கு ஒரு நமக்கு ஒரு பாடம். இந்த நேரத்துல நம்ம எப்படி இருக்கணும். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ் கிட்ட வந்தாங்க, ஜா ரஜுலுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ் கிட்ட வந்தாங்க.
ஃபகால் யா ரசூலல்லாஹ் அரஐத இன் ஜாஅ ரஜுலுன் யுரீது அஹத மாலி, ஒரு மனிதன் வந்து என்னுடைய பொருளாதாரத்தை என் உரிமையை பறிக்க நினைத்தால் நான் என்ன செய்யறது? நம்ம உரிமையை பறிக்கிறதுனா துடிக்கிறான். இந்த நாட்டுல முஸ்லிம்கள் இருக்கக்கூடாது, குடியுரிமையை பறிக்கணும், அதான் முக்கிய நோக்கம். அந்த அந்த சாபி கேட்டாங்க, எனக்கான ஒரு பொருளை, எனக்கான உடைமைய, என் உரிமைய ஒருத்தன் பறிக்க வந்தானா நான் என்ன செய்யறது? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபலா துஅதிஹி மாலக்க, போராடியாவது உங்க உரிமையை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. போராடணும், அந்த நேரத்துல போராடுறது தப்பு இல்லை, போராடியாவது உங்க உரிமையை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. அடுத்து சொன்னாங்க, அந்த மனிதர் கேட்டாங்க, அரைத்தையின் காத்தலனி, அந்த பறிக்க வந்தவன் என்னோடு போரிட்டால், என்னோடு சண்டை போட்டால் நான் என்ன செய்யறது? இன்னைக்கு முஸ்லிம்கள் நிறைய இடத்துல அடிக்க போடுறாங்க, அநியாயமா கொல்லப்படுறாங்க, எத்தனையோ அநியாயங்கள் இன்னைக்கு முஸ்லிம்கள் எதிராக நடக்கப்படுது. அது சொன்னாங்க, அந்த என் உரிமையை பறிக்க வந்தவன் என்னோடு சண்டை போட்டால், என்னோடு போரிட்டால் நான் என்ன செய்யறது? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காத்திலுஹு, அவனோடு நீங்கள் போராடுங்கள், நீங்களும் சண்டை போடுங்க, உங்க உரிமையை பாதுகாக்க. சும்மா இல்ல, உங்க உரிமையை பாதுகாக்க. உங்க உரிமையை ஒருத்தன் பறிக்க நினைக்கிறான்னு சொன்னா நீங்க பறி கொடுத்துட்டு ஏமாந்து நிக்காதீங்க, நீங்களும் போராடுங்க, சண்டை போடுங்க. காத்திலுஹு. அந்த மனிதர் கேட்டாரு, அரைத்தையின் கத்தலனி, ஒரு கால் அந்த சண்டையில நான் இறந்து போயிட்டா என் நிலைமை என்ன ஆகும் கேட்டாங்க. ஃபஅன்த ஷஹீது, உங்களுக்கு ஷஹீதுடைய அந்த அல்லாஹ் தருவான். போர்க்களத்துல தன் உயிரை தியாகம் பண்ண உயிர் தியாகிகளுக்கு என்ன அந்த அல்லாஹ் கொடுப்பானோ அந்த அந்தத்தை உங்களுக்கு அல்லாஹ் தருவான். உரிமைக்காக வேண்டி போராடி ஒருத்தர் உயிரை விட்டாருன்னு சொன்னா அவர் ஷஹீதுனாங்க. அடுத்து கேட்டாங்க அந்த மனிதர், இன் கத்தல்துஹு, என் உரிமையை பறிக்க வந்தவனை நான் கொன்னுட்டேன்னு சொன்னா அவன் நிலைமை என்ன ஆகும் கேட்டாங்க. ஹுவ ஃபின்னார், அவன் நரகத்துக்கு போயிடுவான். இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். ஒரு மனிதன் தான் சொன்னாங்க, முஸ்லீம்னு சொல்லல, முஸ்லீம் அல்லாதவன்னு சொல்லல, யாராக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் நம்ம உரிமையை பறிக்க வந்தா நம்ம போராடலாம். இன்னைக்கு பெயர் அளவுல ஒரு குல்லாவை போட்டுக்கிட்டு ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு இன்னைக்கு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எத்தனையோ முனாஃபிக்கு முஸ்லிம்களுக்கு அதிகமாயிட்டாங்க. தோற்றத்தை பார்த்தா முஸ்லீம் தோட்டம், ஆனா உள்ளத்துல முழுக்க முழுக்க நயவஞ்சகத்தன முனாஃபிக். இன்னைக்கு அந்த வேலை இன்னைக்கு தைரியமா செய்யறான். முஸ்லிம்ங்கிற போர்வையில இருந்துகிட்டு இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு ஊழ கும்பிடு போடக்கூடிய மனிதனுக்கு ஏற ஏராளமாயிட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மனிதனாக இருந்தாலும் உங்கள் உரிமைகளை பறிக்க நினைத்தால் அவனோடு நீங்கள் போராடுங்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம உரிமையை நம்ம எப்பவுமே விட்டு கொடுக்க கூடாது, நமக்கு அதுக்காண்டி போராடணும். அதே மாதிரி ஓட்டு போடுறதுங்கிறது எப்படிப்பட்ட விஷயம் தெரியுமா? வாக்குரிமை ரொம்ப முக்கியமான விஷயம். இது எதுக்கு ஈடானது தெரியுமா? வாக்குரிமைங்கிறது, வாக்களிக்கிறதுங்கிறது சாட்சி சொல்றதுக்கு சமம்.
ஒரு பிரச்சனை வருது, ஒருத்தர் குற்றவாளி, ஒருத்தர் நிரபராதி. இப்ப நம்ம சாட்சி சொல்றோம்னு சொன்னா நம்ம நம்ம சாட்சி வந்து உரிய முறையில இருக்கணும், அது நியாயமா இருக்கணும். யார் வந்து நியாயமா நடந்தாங்களோ அவங்களுக்கு நம்ம சாட்சி சொல்லணும். நம்ம ஓட்டு போடுறோம்னு சொன்னா யாருடைய ஆட்சி நீதமா இருக்குமோ அந்த மனிதனுக்கு ஓட்டு போடணும். இது சாட்சி சொல்றதுக்கு சமம். நம்ம வாக்கு போடுறதுங்கிறது, ஓட்டு போடுறதுங்கிறது சாட்சி சொல்றதுக்கு சமம். அடுத்து நம்ம வா ஓட்டு போடுறதுங்கிறது பரிந்துரை செய்யறதுக்கு சமம். இவர் நல்லவருங்க, ஒருத்தருக்கு நம்ம சிபாரிசு பண்றோம்னு சொன்னா யாருக்கு சிபாரிசு பண்ணுவோம்? நல்ல மனிதருக்கு. நம்ம ஓட்டு போடுறது நம்ம சிபாரிசு பண்றதுக்கு சமம். இவர் நல்ல ஆட்சியாளர். நம்ம சிபாரிசு தவறான வழியில இருந்துச்சுன்னா, அது குற்றமாக இருந்துச்சுன்னா, பாவமாக இருந்துச்சுன்னா நம்ம தண்டிக்கப்படுவோம். நம்ம ஓட்டு தவறுதலாக தவறுதலா இல்ல, அவர் நல்லாட்சி செய்ய மாட்டாருன்னு தெரியும், அவனுக்கு நம்ம ஓட்டு போட்டோம்னு சொன்னா ஒரு தவறான மனிதனுக்கு பரிந்துரை செய்த குற்றத்துக்கு நம்ம ஆளாயிருவோம். அப்போ ஓட்டு போடுறதுங்கிறது சாட்சி சொல்றதுக்கு சமம், சிபாரிசு பண்றதுக்கு சமம். இன்னொன்னு கடைசியா சொன்னா ஓட்டு போடுறதுங்கிறது ஆட்சியாளர் நியமிக்கிறதுக்கு சமம். ஒரு ஆட்சியாளர் நியமிக்கப்படுறாருன்னு சொன்னா, ஒருத்தர் ஆட்சிக்கு வராருன்னு சொன்னா அடிப்படையா ஓட்டு தான். நம்ம உரிமைகளை நம்ம பாக்குறதுக்கு, பாதுகாக்க நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரே ஆயுதம் ஓட்டு. இதை விட்டுட்டோம்னு சொன்னா வேற வழியே இல்லை. நம்ம ஓட்டுரிமையை சரியா சரியா பயன்படுத்தலைன்னு சொன்னா, ஒரு தவறான ஆட்சி ஆட்சிக்கு வந்துட்டான்னு சொன்னா அதுக்கு நாம தான் பாவிகளை தவிர நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. நான் ஓட்டு போட்டேன், நம்பிதான் போட்டேன், நல்லா ஆட்சி செய்வான்னு சொல்லி போட்டேன், ஆனா இப்படி செய்வான்னு எனக்கு தெரியாது, அப்படி கையை விரிச்சு நிக்கிறது ஒரு முஃமினுடைய பண்பு கிடையாது. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இவன் நீதமானவன் தானா, இவனால் நமக்கு நீதமான ஆட்சி நடக்குமான்னு தெரிஞ்சுதான் போடணும். ஓட்டு போடுறதுங்கிறது ஆட்சியாளர் நியமிக்கிறதுக்கு சமம். அதனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு வரக்கூடிய அந்த எலெக்ஷன் தேர்தலை நம்ம கவனமாக கையாளணும். இதற்காக வேண்டி ஜமாத்துல் உலமா சபை ஒரு அறிக்கை, ஒரு வேண்டுகோள் விட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்கள்லையும் வாலிபர்கள், படித்த வாலிபர்கள் இதுக்காண்டி களத்துல இறங்கணும், வீடு வீடா போகணும். ஒண்ணு, நாம அந்த ஆவணங்களை சரி பார்க்கிறது, இல்லைன்னா தேர்தல் ஆணைகள் வீட்டுக்கு வரும்போது அவங்களோட சேர்ந்து நம்ம ஊரை சேர்ந்த வாலிபர்கள், படித்த வாலிபர்கள் நிற்கும். ஏன்னா எடுத்து கொடுக்குறவங்க விவரம் தெரியாம இருக்கலாம், எதையாச்சும் எக்கு தப்பா எடுத்து கொடுத்துடலாம். அப்ப அந்த தேர்தல் ஆணைகள் வீட்டுக்கு வரும்போது, வீட்டு வீடா வரும்போது நம்ம ஊர்ல உள்ள சில வாலிபர்கள் இருக்க இதுக்காண்டி முன் வரணும். நம்ம சமுதாயத்தை பாதுகாக்க நம்முடைய கடமை. இதை எந்த ஒரு வேறுபாடு இல்லாம, எந்த ஒரு பெயரும் இல்லாம பொதுவாக சமுதாயத்துக்கு நம்ம பார போராடணுங்கிற நோக்கத்துல படித்த வாலிபர்கள் முன்னுக்கு வரணும். இதுக்கான நடவடிக்கைகளை இந்த ஜமாத் கண்டிப்பா செய்யணும். இது நம்முடைய கடமை. நம்ம கடமையை சரியாக நிறைவேற்றக்கூடிய உயர்ந்த ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.